உத்தரப்பிரதேசம் மாநிலம் ஹாப்பூரில் சுங்கச்சாவடி ஊழியரை பெண் ஒருவர் சரமாரியாக தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார். ஊழியரின் அறைக்குள் நுழைந்த அந்த பெண் சரமாரியாக தாக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. என்ன நடைபெற்றது, முழு விவரங்கள்?
அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம் ஹாப்பூரில் சிஜார்சி என்னும் பகுதியில் சுங்கச்சாவடி ஒன்று அமைந்திருக்கிறது. அந்த சுங்கச்சாவடியில் இருக்கக்கூடிய ஊழியர் ஒருவரின் அறைக்குள் திடீரென நுழைந்த பெண் ஒருவர் அந்த ஊழியரை சரமாரியாக கன்னத்தில் அறைய தொடங்கினார். கிட்டத்தட்ட 4 நொடிகளில் 7 முறை அந்த ஊழியரை அவர் கன்னத்தில் அறைந்தார். அவர் மட்டுமல்லாது அவரோடு வந்த மற்றுமொரு நபரும் அந்த ஊழியரை தாக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. சுங்கச்சாவடியில் பணியாற்றக்கூடிய மற்றொரு ஊழியர் அந்த பெண்ணை அறைய வேண்டாம், நிறுத்தி விடுமாறு மன்றாடிய பிறகும் கூட அந்த பெண் அந்த ஊழியரை தாக்குவதை நிறுத்தவில்லை. இதனைத் தொடர்ந்து சுங்கச்சாவடி ஊழியர்களும் அந்த பெண் மற்றும் அவரோடு வந்தவர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கான காரணம் என்னவென்றால், இந்த சுங்கச்சாவடியை பெண் தன்னுடைய காரில் கடக்க முயன்றதாகவும், அப்போது அவருடைய காரில் இருந்த ஃபாஸ்டாக், அதாவது சுங்கச்சாவடி கட்டணத்தை செலுத்துவதற்கான ஃபாஸ்டாகில் போதிய பணம் இருப்பு இல்லாததால் தனியாக பணம் செலுத்துமாறு இந்த சுங்கச்சாவடி ஊழியர் கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் சுங்கச்சாவடி ஊழியரை அவருடைய அறைக்குள் புகுந்து இந்த தாக்குதல் நடத்தி இருக்கக்கூடிய சம்பவம் தான் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.